வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இப்போ நிறைய பேர் வந்து பாருங்கம்மா கமெண்ட்ஸில் கேள்வி கேட்டிருக்கீங்க. அதாவது வீடு வாங்குறதுல எங்களுக்கு பெரும் தடங்கலாக இருக்குங்க, வீடு கட்டணும் அப்படின்னு ஆரம்பித்தாலும் பாதியிலே நிற்கிது, வீடு வாங்கணும்னு ரொம்ப நாளாக நாங்களும் கனவு காண்றோம், குருவி கூட சொந்த வீடு வச்சுட்டுருக்கு, குருவி கூட அழகாக கூடு கட்டி அதில் வந்து வாழுது, எங்களால் ஒரு சின்ன கூடு மாதிரி கூட கட்ட முடியலையே அப்படின்னு வருத்தமாக கேட்டிருக்கீங்க. இது வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லைம்மா, வருத்தப்பட வேண்டிய விஷயமும் இல்லை. உங்களோட சுய ஜாதகத்தை நீங்கள் ஒரு முறை பாருங்கள். சுய ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் எந்த பாவத்தில் இருக்கா அப்படின்னு பாருங்கள். பொதுவாக இந்த வீடு, வாசல், தோப்பு, துறவு, சொத்து, பத்து இதெல்லாம் யாரை குறிக்கும் அப்படின்னா பூமிகாரகனான செவ்வாயை குறிக்கும். எந்த ஜாதகத்தில் செவ்வாய் பெருசாக சரியில்லையோ அவங்களுக்கு இந்த மாதிரி இடையூறுகள் நிறைய வர வாய்ப்பு உண்டு. பொதுவாக வந்து செவ்வாயை பற்றி சொல்லணும் அப்படின்னாமா பழைய காலத்துலலாம் வந்து பாருங்கள் மன்னர்கள் இருப்பாங்க. அந்த மன்னர்களில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய படை திரட்டி நிறைய வந்து ஊர்களை போயிட்டு போரிட்டு பல ஊர்களை அவங்க கூட அவங்க கிட்ட சேர்த்துட்டாங்க. அதாவது ஆக்கிரமிப்பு பண்ண மன்னர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சுய ஜாதகத்தில் செவ்வாய் ரொம்ப அருமையாக இருப்பாராம். ஆக அந்த செவ்வாய் சுய ஜாதகத்தில் ரொம்ப நல்லா இருக்கும்போது அந்த பூமி மேலே ஒரு இனம் புரியாத காதல் பற்று அப்படின்றது வரும். அப்போ இன்னும் சொத்து சேர்த்தணும் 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 சேர்த்துட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சுய ஜாதகத்தில் செவ்வாய் பெருசாக சரியில்லை அப்படின்ற பட்சத்தில் ஒருவேளை செவ்வாய் வந்து துஷ்டானத்தில் போயிருக்காரு, அதாவது எட்டாம் பாவத்தில் போயிருக்காரு, அதுக்கும் மேலே அதில் பாவரோட பார்வை இருக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயம் சொல்கிறது உண்டு தான். அந்த மாதிரி ஏதாவது இருக்குது அப்படின்னா பெருசாக வந்து நம்மளுக்கு வீடே வாங்க முடியாது. அப்படியே வீடு வாங்கணும், காசு பணம் நிறைய இருக்கும், ஆனால் சொந்த வீடு இருக்காது. காசு பணம் நிறைய இருக்கும், அவங்க வந்து பாருங்கள் வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுத்துருப்பாங்க, ஏமாற்றிட்டு போயிட்டு இருப்பாங்க, இல்லை வாங்கியிருப்பாங்க, அதில் வில்லங்கமாக இருக்கும், இல்லை காசு பணமே சேர்றதுல பிரச்சனை இருக்கும், இல்லை நாங்கள் வந்து பாருங்கள் வீடெல்லாம் வாங்கிட்டோம், வாங்கிட்டு கொடுத்துரும் போகலான்னும் போது அந்த வீட்டில் பூமி தோஷம் இருக்குன்ட்டாங்க, அந்த வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறவங்க போகவே முடியல. இந்த நிறைய சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க வீடு வாங்கினேன், அந்த வீட்டில் வாழறதுக்கு எனக்கு வழி இல்லைங்க அப்படிம்பாங்க. இந்த மாதிரி பல காரணங்கள் சொல்கிறது உண்டுதாம்மா. ஆக நம்ம சுய ஜாதகத்தில் செவ்வாயை ஒரு முறை பார்க்கணும். எங்களுக்கு ஜாதகம்லாம் கிடையாதும்மா, எங்களுக்கு தெரியல, எங்களுக்கு நேரம் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னாம்மா இப்போ ஜாதகம் இருக்கணும் அப்படின்ற அவசியமே இல்லைம்மா. நீங்கள் பிறந்த நேரம், பிறந்த ஊர், பிறந்த தேதி தெரிஞ்சிங்களானா மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா மட்டும் போதும், அதை சொன்னீங்களானா மட்டும் போதும், நம்ம ஜாதகம் அப்படின்றது எடுத்துடலாம். அதுக்கும் மேலே அதுவே எங்களுக்கு தெரியல அப்படின்றவங்களுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம வந்து பாருங்கள் ஜாதகம் இருக்குது அப்படின்னா அதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு வந்து நல்ல பர்ஃபெக்டாக சொல்ல முடியும். அதாவது கரெக்டாக நூற்றுக்கு லட்சம் பர்சன்ட் பலனளிக்கக்கூடிய பரிகாரங்கள் அப்படின்றது சொல்கிறது சாத்தியம்தான். ஆனால் இது எதுவுமே தெரியல அப்படின்ற பட்சத்தில் நாங்கள் என்ன பண்ணுவோம் எங்ககிட்ட வர கிளையன்ஸ்க்கு அப்படின்னா, ஒரு கடவுளை வந்து பார்த்திங்கன்னா நம்பினா நம்பினவர்கள் கைவிடப்படுவதில்லை அப்படின்றது தான். அது யார் அந்த கடவுள் அப்படின்னா யாமிருக்க பயமேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வேலோடும் மயிலோடும் இருக்கக்கூடிய தமிழ் கடவுளான முருகப்பெருமான் தான் அந்த கடவுள். பொதுவாக வந்து பாருங்கம்மா, எதுக்கு முருகப்பெருமானை வழிபாடு பண்ண சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் பூமிகாரகன், மங்களன் அப்படின்னு அவன் பேர் வச்சிருந்தாலும் அவன் அசுபன். அவன் செவ்வாயை நம்ம அமைதிப்படுத்தணும், செவ்வாயை பிரீத்திப்படுத்தணும், செவ்வாய் தோஷமே இருக்குது அப்படின்னா கூட அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நார்மல்சி கொண்டு வரணும், அதை நல்லிஃபை அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த தோஷத்தை இல்லாமல் போக்கணும் அப்படின்னா நம்ம எந்த பகவானோட காலை பிடிச்சா அது சாத்தியம் அப்படின்னா முருகப்பெருமானோட காலை பிடிக்கும் போது மட்டும்தான் இது அத்துணையும் சாத்தியம். ஏன் அப்படின்னா நமக்கு எப்படி முருகப்பெருமான் கடவுளோ அதே மாதிரி செவ்வாய்க்கு கடவுளும் முருகப்பெருமான் தான். யார் ஒருவர் முருகனோட காலை பிடிச்சிட்டாங்களோ அவங்கள செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கழுத்தை பிடிக்கிறத விட்டுடுவா அப்படின்றது விதி. ஆக செவ்வாயினால பிரச்சனை, வீடு கட்ட முடியல, வீடு வந்து இத்தனை விஷயம் நம்ம சொன்னோம், வீடுன்றதே அமைய மாட்டேந்து, கஷ்டப்பட்டு திண்டாடி வீடு வாங்கிட்டேன், வாழ அந்த வீட்டில் போய் உட்கார்ந்து வாழ வழி இல்லை, அந்த இடத்துல பூமி தோஷம் இருக்குது, இது அத்துணைக்கும் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானோட வழிபாடு தான் அதி உத்தமமான வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ எங்களுக்கு ஜாதகமே இல்லைன்னா கூட இந்த ஒரு பரிகாரம் பலனளிக்குமா அப்படின்னு கேட்டால் அதுதான் நான் பேச ஆரம்பிக்கும் போதே சொன்னேன். ஜாதகம் இருக்குது அப்படின்னாலும் அங்கே செவ்வாயை பிரீத்தி பண்ணுவோம். ஜாதகமே இல்லை அப்படின்னா நம்ம வந்து பாருங்க, முருகன் காலை பிடிக்கும் போது வேலுண்டு வினை இல்லை மயிலுண்டு பயம் இல்லை அப்படின்ற கதை தான் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வீடு அப்படின்றது நம்மளுக்கு கேரண்டி அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போ நீங்கள் முருகப்பெருமானோட காலை பிடிங்க அப்படின்னு சொல்லிட்டீங்க, முருகனை எப்படிம்மா வழிபாடு பண்ணணும் அப்படின்னா முருகனை வழிபாடு பண்ண உகந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா கிருத்திகை. கிருத்திகை நட்சத்திரம் முருகனை வழிபாடு பண்ணுறதுக்கு இப்போ தான் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா கிருத்திகை நட்சத்திரத்தன்னைக்கு ஆரம்பிங்க. காரணம் என்ன அப்படின்னா கார்த்திகை பெண்கள் தான் கிருத்திகை நட்சத்திரமாக இருக்காங்க. கார்த்திகை பெண்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானை வளர்த்தவங்க, வளர்த்து பரமேஸ்வரன் கிட்ட வர வாங்கினவங்க. அதை இன்னொரு பதிவில் அந்த கதையை உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஆக அந்த கார்த்திகை நட்சத்திரம் பரமேஸ்வரனும் பார்வதியும் ஒரு சேர வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை பெண்களுக்கு கொடுத்த வரம் என்ன அப்படின்னா, யார் ஒருவர் கார்த்திகை தினத்தன்று முருகப்பெருமான வழிபாடு பண்ணுறாங்களோ அவங்களுக்கு உலகத்தில் உள்ள அத்துணை யோகங்களும் போகங்களும் சுகங்களும் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சுயம் அகிலலோக ஐயனும் அகிலலோக அன்னையும் வரம் கொடுத்துருக்காங்க. ஆக இப்போதான் நீங்கள் முதல்ல வந்து முருகப்பெருமான வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு ஆரம்பிங்க. இல்லைம்மா நாங்கள் அப்பப்போ முருகனை வழிபாடு பண்ணுவோம் அப்படின்னா கணக்கு இல்லை, விசேஷம் கார்த்திகை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் என்ன பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க முருகப்பெருமானோட கோயில் சின்ன கோயிலாக இருந்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் ஒரு பெரிய கோயில் அதில் சின் சின்ன முருகர் சன்னதி இருக்குது அப்படின்னாலும் பரவாயில்ல. இப்போ இன்னும் நிறைய பேருக்கு சந்தேகம் வரும், அம்மா முருகப்பெருமான் வந்து தனிச்சு இருக்காரு, முருகப்பெருமான் வந்து பாலமுருகனாக இருக்காரு, வள்ளி தேவசேனா சமேத முருகப்பெருமானாக இருக்கார். எந்த முருகனை கும்பிடணும்? முருகனாக இருந்தால் சரி, எந்த முருகனாக இருந்தாலும் சரி, செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்கள் முருகர் கோயிலுக்கு போங்க. அந்த முருகர் சன்னதியில் ஒரு நெய் விளக்கு ஏற்றுங்க. அதுக்கப்புறம் பக்கத்தில் அப்படியே வாங்க, முருகர் சன்னதி இருக்குது, முருகர் கோயில்னா கண்டிப்பாக வாங்க. நங் அங்கே வந்து நவக்கிரகங்கள் அப்படின்றது இருப்பாங்க. அந்த நவக்கிரகங்களில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஐயரை கேட்கலாம், யாருங்க இங்கே செவ்வாய் பகவான் அப்படின்னு. அப்படின்னா இல்லைன்னா சிகப்பு கலர் ட்ரெஸ் போட்டிருப்பாங்க. அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா தோரம்பருப்பு விளக்கேற்றணும். தோரம்பருப்பு நம்ம சாம்பார் போடுறோம் பார்த்திங்களா, அந்த தோரம்பருப்பு எடுத்துக்கோங்க. சிகப்பு கலர் துணி ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணிக்கோங்க. அதை வந்து தண்ணியில் போட்டுட்டு என்ன பண்ணுங்க, காய வச்சுடுங்க. அலசிட்டு காய வச்சுட்டு அயன் பண்ணும்போது கொஞ்சம் பன்னீர் தெளித்து அயன் பண்ணிவிடுங்க. அயன் பண்ணிவிட்டு ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு அதில் ஒரு அரை டீஸ்பூன் தோரம்பருப்பு போட்டு சிகப்பு கலர் நூல் போட்டு கட்டிடுங்க. எப்படி நம்ம சனீஸ்வரனுக்கு எள்ளு மூட்டை பண்ணுறோம், அதே மாதிரி தோரம்பருப்பு மூட்டை பண்ணிவிட்டு கோயிலில் கொண்டு போயிட்டு செவ்வாய் பகவானுக்கு முன்னாடி அதை வச்சுட்டு ஒன்று எள் எண்ணெய் இல்லை ஆமணக்கு எண்ணெய் போட்டு அதை ஏற்றிடுங்க. இவ்வளோ தான் விஷயம். ஏற்றிட்டு மனசார வேண்டிட்டு வாங்க. இது எவ்வளோ நாளுமா செய்யணும் அப்படின்ற ஒரு கேள்வி வரும் இல்லைங்களா? தினம்தோறும் செய்கிறீங்க அப்படின்னா இருபத்தி ஓரு நாள் செய்யுங்க. இல்லைம்மா நாங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் செய்கிறோம் அப்படின்னா பதினோரு செவ்வாய்க்கிழமை செய்யுங்க. முருகப்பெருமான் கிட்ட ஆத்மார்த்தமாக வேண்டிக்கோங்க. ஐயா எனக்கு வீடு வாங்குற பிராப்தம் இருக்கா இல்லையா எனக்கு தெரியாது, நான் வீடு அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுறேன், இது என் கனவாக இருக்குது, என்னோட கனவை நினைவேற்றி கொடு. குருவிக்கு கூட ஒரு சின்ன கூடு இருக்குது, அந்த மாதிரி எனக்குன்னு ஒரு சொந்த வீடு பாக்கியத்தை நீ ஏற்படுத்தி கொடு அப்படின்னு ஆத்மார்த்தமாக வேண்டிட்டு வாங்க போதும். உங்கள் வேண்டுதல் நூற்றுக்கு நூறு சதவிகிதம் கண்டிப்பாக நடக்குமா. ஆக ஜாதகமே இல்லை அப்படின்னா கூட முருகப்பெருமானோட வழிபாடு உங்களுக்கு வீடு அப்படின்றது அமையப்பெறும் அப்படின்றதுல எல்லா அளவும் சந்தேகம் இல்லை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.